Praise the Lord. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாம போனதற்கு என்ன காரணம்? நம்மளுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாக்குத்தத்தம், விசுவாசம், கிரியை, அன்பு, இதை பற்றியதான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா நமக்கு தேவை விசுவாசம். விசுவாசம் எப்பேற்பட்டதா இருக்கணும்னா கிரியை நிறைந்த விசுவாசமா இருக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசத்தை வைத்து கொண்டு நம்ம வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாது. கிரியை எப்படி வரும்? அவருடைய அன்பினால வரும். அவருடைய அன்பு நம்ம கிட்ட இருந்ததுனால, அவரிடத்தில் நம்ம அன்பு கூர்ந்தோமானா, ராஜரீக பிரமாணத்தை நாம் கை கொண்டோமானால் விசுவாசம் அதற்கேற்ற கிரியைகளை நாம் நடப்பிப்போம். கிரியைகள் நன்மை, செயல். இந்த அன்பு, அவருடைய அன்பு நம்மிடத்தில் வரும்போது நிறைய நன்மைகளை நம்ம செய்கிறவர்களாய் மாறுவோம். அவருக்கு பிரியமானதை, அவருக்கு சித்தமானதை நம்ம செய்கிறவர்களாய் மாறுவோம். இதனால கிரியை நிறைந்த வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். விசுவாசம் கிரியையினால பூரணப்படும். அன்பு, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு மட்டும்தான் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக அவர் செய்கிறார். அதனால் அவரிடத்தில் அன்பு கூறுங்க, உங்களிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுங்க. இந்த பிரதான கற்பனைகளை நீங்க நிறைவேற்றினீங்கன்னா நீங்கள் கிரியை உள்ள வாழ்க்கையை வாழ்வீர்கள். கிரியையினால விசுவாசம் அதிகரிக்கும், பூரணப்படும். இதனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வார்த்தைகளையும் அந்த ஆசீர்வாதத்தையும் பெறுகிறவர்களாய் நாம் மாறுவோம். இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறணும்னா விசுவாசம், விசுவாசத்தின் கூடிய கிரியை, கிரியைக்கு முதலாவதாக அன்பு. அவருடைய அன்பு இருந்தால், அவருடைய அன்பை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் மாறினால் பிறரிடத்திலும் அன்பு கூறுவோம், நன்மைகளை செய்வோம், கிரியை நிறைந்த வாழ்க்கையை வாழ்வோம். இதனால் விசுவாசம் அதிகரிக்கும். விசுவாசித்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தத்தை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாக சுதந்திரித்துக் கொள்ளலாம். இதுதான் அவருடைய வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கான முக்கியமான ஒரு பாயிண்ட். வாக்குத்தத்தம், விசுவாசம், விசுவாசத்துக்குரிய கிரியை, கிரியையினால வரும் விசுவாசம். கிரியை எப்படி வரும்னா அன்புனால வரும், அவருடைய அன்புனால வரும். அவருடைய அன்பு நம்ம கிட்ட இருந்தோம்னா பிரதான கற்பனைகளையும் அவருக்கு பிரியமானதில் நாம் செய்கிறவர்களாய் மாறுவோம். செய்தோமானால் கிரியை அதிகரிக்கும். கிரியை அதிகரித்தால் விசுவாசம் அதிகரிக்கும். விசுவாசம் அதிகரித்தால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரிக்கணுமானால் இந்த நடைமுறைகளை கடைபிடிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை உங்களுக்கு தருளுவார். ஆமேன். நன்றிகள்.